விருதுநகர் நகர்மன்ற கூட்டத்தில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்களிடம் சரிவர வழங்கவில்லை, நிரப்பிய படிவங்களையும் சரியாக திரும்ப வாங்கவில்லை, நிரப்பாத இடங்களை பிஎல்ஓக்கள் நிரப்பவில்லை என உறுப்பினர்கள் சரமாரியாக புகார் தெரிவித்தனர். விருதுநகர் நகராட்சியின் சாதாரண மற்றும் அவசர கூட்டம் நகர்மன்ற தலைவர் ஆர். மாதவன் தலைமையில் ஆணையாளர் விஜய்குமார், பொறியாளர் எட்வின் பிரைட்ஜோஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது நடைபெற்ற விவாதத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 14வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ராஜ்குமார் தனது வார்டில் பல ஆண்டுகளாக பாதாள சாக்கடை பிரச்சினை தீர்க்கப்படவில்லை. எனவே அதை சரி செய்ய வேண்டும் என தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைவர் மாதவன் மற்றும் ஆணையாளர் விஜய்குமார் உறுதியளித்தனர். நகரின் முக்கிய சாலைகள் அனைத்தும் தோண்டி போடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்கள். அருப்புக்கோட்டை சாலையின் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் சாலையின் குறுக்கே தோண்டப்பட்டுள்ளது. கடந்த கூட்டத்தில் சீரமைப்பதாக தெரிவித்தும் ஏன் சரி செய்யவில்லை என உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். சீரமைக்கும் பணி துவங்கிய போது மழை வந்துவிட்டதால் தாமதமாகிவிட்டது. நாளை முதல் பணிகள் நடைபெறும் என தலைவர் மாதவன் பதிலளித்தார். கணக்கீட்டு படிவங்கள் பொதுமக்களுக்கு சரிவர தெரிவிக்கவில்லை. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பொதுமக்களுக்கு படிவத்தை நிரப்பிட உதவ வேண்டும் என உறுப்பினர்கள் தெரிவித்தனர். தனது வார்டு பகுதி மிகப்பெரியது, ஆனால் சரிவர படிவங்கள் வழங்கவில்லை, நிரப்பியும் வாங்கவில்லை என உறுப்பினர் முத்துராமன் புகார் தெரிவித்தார். குறைவான கால அவகாசம் உள்ள நிலையில் டிசம்பர் 4க்குள் எப்படி படிவங்களை பதிவேற்றம் செய்ய முடியும்? எனவே படிவங்களை வாக்காளர்களிடம் பதிவேற்றம் செய்ய கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தனர். 60,000 வாக்காளர்களில் சுமார் 25,000 கணக்கீட்டு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஏதேனும் குறைகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட மேற்பார்வை அலுவலர்களிடம் புகார் தெரிவிக்கலாம். மேலும் விருதுநகர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 95%க்கும் மேல் விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளது என ஆணையாளர் பதில் கூறினார்.
நடத்துற இடத்துல வந்து நான் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணேன். எங்க தெரு மக்களை வச்சு மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவேன். நான் வந்து யார் வார்டுக்கும் போய் வேலை பார்க்காங்கன்னு சொல்லல, என் வார்டுக்கு கொஞ்சம் கவனம் வேலை பார்க்குன்னு சொல்றேன். நன்றி.
இப்ப அதுக்கு என்ன தீர்வு? பாலசாக்கடைக்கு என்ன தீர்வு?
கட்சி ஓஞ்சி போச்சு. என்ன அந்த உறுப்பினர் சொன்ன மாதிரி, நீ எல்லாம் எதுக்கு கவுன்சிலர் அங்கே கூட்டத்துக்கு போற, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறாங்க.
மக்கள்கிட்ட பதில் சொல்ல முடியாது சார். அதிகாரிகளை போற கேட்கலையே.
ஏற்கனவே நம்ம ஒரு.